இந்த நிகழ்வுடைய இறுதி கட்டமாக விருதுநகரை சார்ந்த தோஃபிக் அத்தாய் அவர்கள் துவாவோடு இந்த நிகழ்வை முடிப்பார்.
آمين. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم اغفر لنا ذنوبنا وقنا عذاب النار. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. யா அல்லாஹ், கிருபையுள்ள நாயனே, யா அல்லாஹ், நாங்கள் அறிந்தோ அறியாமலோ புரிந்தோ புரியாமலோ வெளிப்படையாக மறைமுகமாக ரகசியமாக செய்த எல்லா விதமான பாவங்களையும் பிழை பொறுப்பாயாக. யா அல்லாஹ், குஃப்ரு, ஷிர்க், நிஃபாக், முர்த்தத்தானி, பொய், அவதூறு போன்ற மோசமான செயல்களிலிருந்தும் தீய குணங்களிலிருந்தும் எங்களையும் எங்களுடைய சந்ததியினர்களையும் பாதுகாத்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், வானங்களிலிருந்து பூமிகளிலிருந்து வெளிப்படக்கூடிய ஆபத்துகளை விட்டு உன்னிடத்தில் நாங்கள் எல்லாம் பாதுகாவல் தேடுகின்றோம் ரஹ்மானே. யா அல்லாஹ், வலிமார்கள் நபிமார்கள் உன்னிடத்தில் எந்த ஹைரு பரக்கத்தை எல்லாம் கேட்டார்களோ யா அல்லாஹ், அந்த ஹைரு பரக்கத்தை எல்லாம் உன்னிடத்திலே நாங்களும் கேட்கின்றோம் ரஹ்மானே. யா அல்லாஹ், எந்த ஷர்ரான விஷயங்களை விட்டு உன்னிடத்தில் அவர்கள் எல்லாம் பாதுகாவல் தேடினார்களோ யா அல்லாஹ், அந்த ஷர்ரான விஷயங்களை விட்டு உன்னிடத்தில் நாங்கள் எல்லாம் பாதுகாவல் தேடுகின்றோம் ரஹ்மானே. யா ரப்பி ரஹ்மானே, யா அல்லாஹ், எங்களை 10 மாதம் ஈன்றெடுத்த எங்களுடைய தாய் தந்தையர்களுடைய பாவங்களை மன்னிச்சிடு ரஹ்மானே. யா ரப்பி ரஹ்மானே, யா அல்லாஹ், எங்களுக்கெல்லாம் போதித்து கொடுத்த எங்களுடைய உஸ்தாதுமார்களுடைய பாவங்களை மன்னிச்சிடு ரஹ்மானே. யா ரப்பி ரஹ்மானே, யா அல்லாஹ், எங்கள் குடும்பங்களில் ஏதும் கடன் பிரச்சனைகள் இருந்தால் யா அல்லாஹ் அதையெல்லாம் அடைப்பதற்கு வழிவகை செய்து கொடுத்துடுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், வட்டி மது போன்ற மோசமான செயல்களிலிருந்தும் எங்களை காப்பாற்றுவாயாக யா அல்லாஹ். யா ரப்பி ரஹ்மானே, யா அல்லாஹ், பலஸ்தீனிலே வசிக்கக்கூடிய எங்களுடைய முஸ்லீம்களுக்கு நிம்மதியான வாழ்க்கையை தந்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா ரப்பி ரஹ்மானே, யா அல்லாஹ், பஞ்சபூதங்களுடைய ஆபத்துகளை விட்டு எங்களை எல்லாம் பாதுகாத்திடுவாயாக யா அல்லாஹ். யா ரப்பி ரஹ்மானே, யா அல்லாஹ், நாங்கள் எல்லாம் கேட்க தெரியாதவர்கள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீயோ மன்னிப்பிலே அழகானவன் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னிச்சிடு ரஹ்மானே. யா அல்லாஹ், இங்கு வந்திருக்கின்ற அனைத்து பெண்களுக்கும் நீ அருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா ரப்பி ரஹ்மானே, யா அல்லாஹ், அவர்கள் குடும்பங்களில் ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தால் யா அல்லாஹ் அந்த பிரச்சனைகளை நீ தீர்த்து வைத்திடுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், கடன் போன்ற ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தால் யா அல்லாஹ் அந்த பிரச்சனைகளை அடைத்து வைத்திரு யா அல்லாஹ். யா ரப்பி ரஹ்மானே, யா அல்லாஹ், எங்களை நோக்கி வந்து கொண்டிருந்திருக்கிற ஆபத்துகளை விட்டு எங்களை காப்பாற்றிடுவாயாக யா அல்லாஹ். யா ரப்பி ரஹ்மானே, யா அல்லாஹ், எங்கள் குடும்பங்கள் யாரேனும் மரணித்து மண்ணறைக்கு சென்றிருந்தால் யா அல்லாஹ் அந்த மண்ணறையை சுவன பூஞ்சோலையாக ஆக்கிடுவாயாக யா அல்லாஹ். யா ரப்பி ரஹ்மானே, யா அல்லாஹ், யா ரப்பி ரஹ்மானே யா அல்லாஹ், நாங்கள் எல்லாம் பாவிகள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் எல்லாம் ஏழைகள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் எங்களால் ஹஜ் செய்வதற்கு வசதி வாய்ப்புகள் இல்லை யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ நாடினால் எங்களால் ஹஜ் செய்ய முடியும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன் காபத்துல்லாவை தவாஃப் செய்யக்கூடிய நசீபை கொடுத்துரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நபிகளார் கபருக்கு முன்னால் நின்று அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலல்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ஹபீபல்லாஹ் என்று சொல்லக்கூடிய நல்ல நசீபை எங்களுக்கெல்லாம் தந்திடுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், உடல் ஆரோக்கியத்தை எங்களுக்கெல்லாம் தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், கைகால் சுகத்தை எங்களுக்கெல்லாம் தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், மருத்துவமனை செலவுகள் இல்லாத வாழ்க்கை தருவாயாக யா அல்லாஹ். யா ரப்பி ரஹ்மானே யா அல்லாஹ், படுத்த படுக்கையில் இருப்பதை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், மருந்து மாத்திரை இல்லாத வாழ்வை கொடுப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், மன நிம்மதியோடு வாழ்க்கையை கொடுப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீண்ட ஆயுளை எங்களுக்கெல்லாம் நசீபாக்கிடுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், அந்த காலமெல்லாம் உன்னையும் உன்னுடைய தூதரையும் வழிபட்டு நடக்கக்கூடிய நல்லவர்களாக எங்களை ஆக்கிடுவாயாக யா அல்லாஹ். யா ரப்பி ரஹ்மானே யா அல்லாஹ், நாளை மறுமை நாளிலே சூரியன் எங்கள் தலைக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த நாளிலே யா அல்லாஹ், உன் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொற்கரத்தால் ஹவுலுல் கௌசர் நீர் தடாகத்தில் நீர் அருந்தக்கூடிய நற்பாக்கியத்தை கொடுப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், உங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த ஷஃபாஅத்திற்கு எங்களை எல்லாம் ஆளாக்கிடுவாயாக யா அல்லாஹ். யா ரப்பி ரஹ்மானே யா அல்லாஹ், நரகத்தை ஹராமாக்கிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நரகத்தை ஹராமாக்கிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நரகத்தை ஹராமாக்கிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், சுவனத்தை வாஜிபாக்கிடுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், சுவனத்தை வாஜிபாக்கிடுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், சுவனத்தை வாஜிபாக்கிடுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய மதரசாவிற்கு நீ அருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், அந்த மதரசாவை கட்டமைத்த அமீர் அலிஜி அவர்களுடைய குடும்பத்திற்கு நீ அருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா ரப்பி ரஹ்மானே யா அல்லாஹ், எங்களுடைய மதரசாவை சுற்றி வசிக்கக்கூடிய எங்களுடைய அண்டை வீட்டாருக்கு நீ எல்லாம் அருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா ரப்பி ரஹ்மானே யா அல்லாஹ், இந்த துஆவில் ஏதேனும் குற்றம் குறைகள் இருந்தால் அதை உன்னுடைய மேலான கருணையினால் மன்னிப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த துஆவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொருட்டாலும் சஹாபாக்கள், தாபியீன்கள், வலிமார்கள், சுஹதாக்கள், நல்லடியார்கள் உன்னுடைய மேலான கருணையினால் இந்த சிறிய துஆவை அங்கீகரிப்பாயாக யா அல்லாஹ். ரப்பனா ظلمنا அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். ரப்பனா லா துஸிஅ குலூபனா பஅத இத் ஹதைதனா வ ஹப் லனா மின் லதுன்க ரஹ்மத்தன் இன்னக அன்தல் வஹாப். அல்லாஹும்ம யா நூர் தனவ்வர்த பின்னூர் வன்னூர ஃபின்னூர் வன்னூரக யா நூர். அல்லாஹும்ம பாரிக் அலைனா வதுஃபஅனா பலாஅனா யா ரஊஃப் லப்பைக் வ அக்ரிம் லப்பைக் வ அன்த பஅஸல் மன் ஃபில் குபூர். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.